முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னை விட்டு பிரிந்த உன்னுடைய துணை அவராக பிரியவில்லை தங்கமே. திட்டம் போட்டு உன்னையும் உன்னுடைய துணையையும் பிரித்து வைத்திருக்கின்றார்கள். யார் என்று தானே கேட்கின்றாய்? இதை முழுமையாக கேள். நீ மாற்ற விரும்பும் பல விஷயங்கள் உன் கையில் இல்லாமல் காலத்தின் பிடியில் இருப்பதை உன் அப்பன் முருகன் நான் அறிவேன். அந்த நேரம் வரும்போது அவை தானாகவே மாறும் தங்கமே. அதுவரை பொறுமையுடன் இரு. உன் ஆசைகள் கற்பனையாக முடிந்துவிடும் என்ற கவலை உனக்குள் இருந்தாலும் பற்றற்ற மனதோடு விருப்பத்தை முன் வைக்கும் போது அது நிச்சயம் நினைவாகும். கர்மத்தின் ஓட்டத்தை கண்டு உணர்ந்து அதனுடன் ஒத்து போனால் கேட்காமலே கூட உன் உள்ளத்தின் ஆழ்மன ஆசைகள் நிச்சயம் நிறைவேறும். என்னுடைய அருள் உன்னுடன் இருக்கின்ற போது உனது விருப்பங்கள் ஒன்று பின் ஒன்றாக வாழ்க்கையில் நிச்சயம் வரவேற்கப்படும் தங்கமே. நான் தவறே செய்யவில்லை, ஆனாலும் பிறர் விட்ட சாபம் என்னை தாக்குமோ என்று உள்ளத்தில் பயம் கொண்டு இருக்கின்றாய். கவலைப்படாதே, உன் மேல் எந்த தீய சாபமும் வராது. அது உன்னை அல்ல, உன் நிழலை கூட நெருங்காது தங்கமே. உண்மையோடு வாழும் உன்னை என் அருள் கவசம் காத்து கொண்டு இருக்கின்றது. உன்னை பழித்தவர்களுக்கே அந்த சாபத்தின் விளைவு திரும்பி போய் சேரும். எனவே நீ அஞ்ச வேண்டாம், பயப்பட வேண்டாம். நான் உன் பக்கத்தில் இருக்கையில் எதற்கும் அஞ்சாதே. உன்னுடைய உயிரான துணை என்னை விட்டு பிரிந்து விட்டார் என்ற மன கவலையில் நீ இருக்கின்றாய். ஆனால் உன்னுடைய உயிரான துணை அவராகவே பிரியவில்லை தங்கமே. உன் துணையின் வீட்டில் உள்ளவர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து உன் துணையை உன்னிடம் இருந்து பிரித்து வைத்து உள்ளார்கள். அவர்கள் செய்த தவறு இப்பொழுது அவர்களுக்கே திரும்பி விடும் தங்கமே. நீங்கள் இருவரும் சேர்ந்து வாழ்வதை பார்த்து பொறாமை கொண்டு திட்டம் போட்டு உங்கள் இருவரையும் அவர்கள் பிரித்து வைத்து இப்பொழுது சந்தோஷமாக இருக்கின்றார்கள். ஆனால் உன்னுடைய துணையின் மனதில் எப்போதும் நீ மட்டும்தான் இருக்கின்றாய். அவருடைய ஞாபகம் உன்னை சுற்றி மட்டுமே இருக்கின்றது.
ஆகையால் எந்தவித கவலை இல்லாமல் நீ நிம்மதியாக இரு. அவர்கள் திட்டம் போட்டதை நான் முறியடித்து உன் துணையை கூடிய விரைவில் உன்னிடம் நான் சேர்த்து வைப்பேன். அதுவரை என்னை நம்பி காத்து கொண்டு இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.